லாக்டவுன் டைம்ல நிறைய பேர் வேலை இல்லாம எப்படிலாம் சம்பாதிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு பைசா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நீங்க வீட்ல இருந்தே சம்பாதிக்க நாங்க ஒரு வழி சொல்றோம். ஸ்டூடெண்ட்ஸ், வீட்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற பெண்கள்னு இந்த ஜாபை நீங்க பார்ட் டைமாவே பண்ணலாம். மாசம் இருபதுல இருந்து முப்பதாயிரம் வரைக்கும் நீங்க ஏர்ன் பண்ணலாம். என்ன மாதிரியான ஒர்க் எப்படி பண்றதுங்கிற எல்லா டீடைல்ஸும் ஜூம் ஆப் மூலமா அவங்களே உங்களுக்கு தெளிவா சொல்லி தருவாங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது
நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும்.
வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கிளிக் பண்ணி அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூம் மீட்டிங்கான இன்ஃபர்மேஷன் இந்த குரூப்லயே சொல்லுவாங்க. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல வீட்ல இருந்தே பார்ட் டைம்ல சம்பாதிக்க இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, தவற விடாதீங்க.
இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க, பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க.
Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிலாக எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாப்பியான நியூஸ். பெண்களுக்கு தீபாவளி பரிசாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மத்திய அரசு அதிரடி அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க பெண்களாக இருந்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்காக காத்துட்ருக்கு. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா தீபாவளிக்குள்ளே கிரெடிட் ஆக போகுது. இது வந்து எல்லா பெண்களுக்குமே கிடைக்குமா, இல்லை குறிப்பிட்ட பெண்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஆண்களும் ஆண்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் உங்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிட்டு யாருக்கெல்லாம் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி பரிசாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாயின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அதிரடி அறிவிப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பெண்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆண்கள் கேட்கலாம். ஆண்களுக்குனா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கலாம். கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணி அடுத்த செகண்டே கேட்பீங்க. அதையும் அதுவும் சொல்லிடுறேன். இது வந்து பெண்களுக்கான ஒரு ஸ்கீம் இது வந்து இருக்குது. இந்த ஸ்கீமில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க. என்ன அக்கௌண்ட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா jan dhan yojana அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம இந்தியாவில் வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து தமிழ்நாட்டு பெண்களுக்கு மட்டும்தான் க பார்த்திங்கன்னா கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட் ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் தான். அதாவது தீபாவளி பரிசாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவளி தான் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் அந்த கோவிட் நைன்டீன் இந்த கொரோனா வைரஸ் லாக்டவுன் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ஐ ஐநூறு ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா ஜன்தான் அக்கௌண்ட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு சில ஸ்கீம்லாம் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் இது வரைக்கும் உங்களுடைய வீட்டு பெண்கள் சரி, உங்களுடைய ஒய்ஃப், உங்களுடைய மனைவி யாராவது ஜன்தான் அக்கௌண்ட்டில் வந்து இன்னும் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு போய் பக்கத்தில் இருக்கிற பேங்க்கில் போயிட்டு ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா நிறையா அடிஷ்னல் ஸ்கீம், அதாவது திட்டங்கள் எல்லாமே இந்த ஜன்தான் அக்கௌண்ட்டில் உள்ளவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக மருத்துவ காப்பீட்டு தொகையாக ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜன்தான் அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக உங்களுக்கு அந்த அரிசி, பருப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவே கொடுப்பாங்க அந்த ஜன்தான் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா. அதனால் வீட்டு பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர அருமையான வரப்பிரசாதம் தான் சொல்லலாம் இந்த ஜன்தான் அக்கௌண்ட்டை பொறுத்த மட்டும். இது வந்து மத்திய அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து எப்படி ஓப்பன் பண்ணணும், ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் டாக்குமெண்ட் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்த வீடியோ பற்றி, இந்த ஜன்தான் அக்கௌண்ட்டை பற்றி நம்மளோட சேனலில் வீடியோ வந்து நான் வரலை. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு அப் அப்டேட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோ பார்த்துட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் எல்லாருமே இந்த ஜன்தான் அக்கௌண்ட் கணக்கை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இதுக்கு வந்து எங்கே போகணும்னு கேட்டிங்கன்னா எங்கேயுமே போக தேவையில்ல. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற எந்த பேங்க்கில் வேணாலும் நீங்கள் போய்ட்டு டேரெக்டாக ஜன்தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கான ஃபார்ம் கூட நம்மளுடைய சேனலில் நான் உங்களுக்கு தாரேன். முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்டுமே அதில் தான் ஃபர்ஸ்ட்டு கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் யூடியூப்லேயே வீடியோஸ் வரும். முடிஞ்ச வரைக்கும் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சு ஹாப்பியாக இருக்கட்டும். இந்த தீபாவளியை ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக கொண்டாடுங்க. இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.